வணக்கம், காஞ்சி கேசன் பேசுகிறேன். ஒன்றும் இல்லைங்க, இப்போது வெளியே போய் சாப்பிடும்போது நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து சாப்பிட்ணும். அதை பற்றி தான் இப்போது இன்றைக்கி ரெண்டு நியூஸ் வந்திருக்குங்க. ஒரு குரூப் என்ன பண்ணாங்க, ஃபேமிலி போயிட்டு வரும்போது அந்த திருவண்ணாமலை கிட்ட செங்கம்னு ஒரு இடம் இருக்கு இல்லையா, அங்கே ஒரு நல்ல ஃபேமஸான hotel, non vegetarian and vegetarian ரெண்டும் கலந்த மாதிரி இருக்கும். ஹைஃபை ஹோட்டல் தான் அது அப்படின்னு. சரி, அங்கே போய்ட்டு எல்லாம் அவர் சொல்கிறார், ஏன்னா சுத்தபத்தமாக இருக்குன்னு தானே இங்கே வந்தோம் அப்படின்னு. எல்லாம் வந்து சாப்பிடும்போது இவர் சாப்பிட்ற அந்த ரைஸில் என்ன சாப்பிட்றாங்க, ஒரு டிஃபன் இது பிரியாணி மாதிரி வெஜிடபிள் ரைஸ் ஏதோ ஒன்று சாப்பிட்றாங்க. அதில் பார்த்தா கரப்பான்பூச்சி இருக்குங்க. கரப்பான்பூச்சி இருக்குதுன்னு எடுத்து காமிக்கிறாங்க. காமிச்சு அந்த ஹோட்டல் உரிமையாளர், சரி இருந்தால் என்ன சார், அது நீங்கள் தான் போட்டிருப்பீங்க, அதை எடுத்து அப்படி போட்டு சாப்பிடுங்க அப்படின்றார். எப்படிங்க இது இங்கே இரு இருக்குது இல்லைன்னா ஒன்று அதுக்கு இன்னொருத்தர் சொல்கிறார், அதான் அந்த பிளேட்டில் இருக்கணும், உங்கள் பிளேட்டில் இருக்கா? இல்லை இல்லை நீங்கள் சாப்பிடுங்க, அவர் பிளேட்டில் அவர் பேசிக்கிறேன் நான் அப்படின்னா. அப்புறம் அவங்க வந்து இது வந்து எங்கே கம்ப்ளைண்ட் பண்ணுறது அப்படின்னு. ஏன்னா இப்போ நம்மளுக்கு எதனா ஒன்று போயிட்டால் கம்ப்ளைண்ட் பண்ணால் நம்ம எங்கே எந்த நம்பரை வச்சு பண்ணுறது சொல்கிறாங்க, சுகாதார இதில் இங்கே பண்ணு அங்கே பண்ணுன்னு. நம்ம அதுக்கு நம்பர் சர்ச் பண்ணி தேடி கண்டுபிடிச்சி அவங்க எங்கேருந்து வரணும் அதெல்லாம் பார்க்கணும். இது நல்ல நம்பர்லாம் அங்கே ஹோட்டல்லே எழுதி போட்டுருங்க. எதனா இருந்ததுன்னா கம்ப்ளைண்ட் நம்பர் எழுதி போட்டால் தான் நம்ம ஜனங்களை அங்கே பார்த்து பண்ணுறதுக்கு உடனே வந்து, ஏன்னா அந்த பிளேட்டை வச்சுட்டு நம்ம எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது, இல்லை நம்ம நிறையா வேலையில் இருப்போம், எங்கன்னா சாப்பிட்றதுக்குனா போகிறோம், ஏதோ ஒரு வேலையில் ஒரு அர்ஜென்ட்டில் இது சாப்பிட போகிறோம். அதனால் பகிரங்கமாக கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, இந்த நம்பரை எழுதுனா தான் எந்த ஹோட்டலுக்காரனுக்கும் ஒரு பயம் இருக்கும், செய்கிறவங்களும் கொஞ்சம் சுத்தமாக செய்வாங்க அப்படின்னு. அவர் அதே மாதிரி சொல்கிறார். இதில் வேறு அந்த அந்த ஹோட்டலில் அந்த வீடியோ காமிக்கிறாங்க. அந்த ஹோட்டலில் ஒரு பொண்ணு ஒன்று இருக்கிறா. அவ சொல்கிறா, சும்மா இந்த ஆக்ஷன்லாம் பண்ணாதீங்க, என்ன கலாட்டா பண்ணுறீங்க, இஷ்டம் சாப்பிடுங்க இல்லாட்டி போங்கன்னு என்னென்னமோ சொல்லுது. நீங்கள் சாப்பிட்டதுனா பணம் தர வேணாம், நான் பணம் கேட்கறதுக்காக இந்த பிளான் போடுறீங்களா, பாக்கெட்லேருந்து கரப்பான்பூச்சி தூக்கி போட்டு, ஏங்க சாப்பிட வரோம் பாக்கெட்டில் கரப்பான்பூச்சி போகிறான் போட்டுன்னு வருவான். இது ஒரு கதைங்க. நேற்று ஒருத்தர் சாப்பிட்றாங்க, அது பாவம் வா சாப்பிட்றாங்க. எங்கேயோ இந்த ஐடி இதுலேயே ஏதோ கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க. இப்போ ஐடியில் ஏதோ துணிக்கடையில் ஏதோ போட்டான். வந்து ஒர்க் பண்ணிட்டு ஹோட்டலில் வந்து சாப்பிட்றாங்க. டே ரெகுலராக வர அந்த ஹோட்டலில் பார்த்தா அந்த சாம்பார் ரைஸில் ஒரு பூரா ஒன்று நெளிஞ்சு போகுதுங்க. அப்படியே காமிக்கிறாங்க. பூரா இல்லைன்னா ஒன்று சரி வேறு ஒன்றா தராமட்டு அது ஒரு இதாக தரோம். அவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணோம் அது இதுன்றாங்க. ஜனங்க தடுமாறாங்க கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு. ஏன்னா இப்போது சோசியலில் சொல்கிறாங்க கம்ப்ளைண்ட் பண்ணால் உடனே விரைவில் எடுப்போம் அப்படி இப்படின்னு. அதே மாதிரி நிறைய நடக்குது. அதே இன்னொரு இடத்துல பாருங்களேன், அது என்ன இடம்னு எனக்கு சரியாக போடல அவன். அதாவது ஆசிப் பிரியாணி ஹோட்டல் அந்த நேம் தான் நான் பார்த்தேன். அங்கே வந்து பார்பிக் சிக்கன் ஒன்று, அதான் இப்போ சிக்கன் வெரைட்டிஸில் நிறைய போடுறானே, நம்மளுக்கு தெரிஞ்செல்லாம் சிக்ஸ்டி ஃபைவ் தாங்க தெரியும். அப்புறம் அந்த பன்னீர் சிக்கன்றான், டிக்கான்றான், டக்கா என்னென்னமோ சொல்கிறாங்க. அதில் பார்பிக் சிக்கன் ஒன்று போடுறாங்க.
பேரை மாற்றி நல்லா பைசா பார்க்குறாங்க. ஓகே, அந்த சிக்கனை வாங்கி வீட்டுக்கு எடுத்து போய் சாப்பிட்றாரு. சாப்பிடும்போது இந்த பெரியவர் ஒருத்தர், அதான் பெரியவங்கன்னா ஒரு நாற்பது வயது அப்படின்னு அப்படி ஃபேமிலியாக சாப்பிடும்போது அவர் கடிச்சிடறாரு, வாயிலேருந்து ரத்தம் வருது. என்னடா இதுன்னு பார்த்தா அந்த கண்ணாடி பீஸ் இருக்குது பாருங்கள், அது அந்த சிக்கன் பார்பிக் சிக்கனில் இருக்குது. அது தெரியாமல் கடிச்சிட்டாரு, ரத்தம் வருதுன்னு. அப்புறம் எடுத்து பார்த்தா கண்ணாடி பீஸ் இருக்குது. தெரியும், அந்த பேக்கெட்டோடு எடுத்தாந்து ஹோட்டலில் கேட்குறாங்க. கேட்டால் அது ஒன்றும் இல்லை, க கண்ணாடி பீஸ் எப்படி வந்தால் அப்படின்னு ஒன்றும் தெரியாம குழப்புறாங்க. அதில் அந்த கிச்சன்லேருந்து அந்த சமையல் பண்ண அவரே வரார், கேட்ரிங்லேருந்து அவரே வராரு. இல்லை இல்லை, ஒரு பாட்டில் ஒன்று உடஞ்சிது, மேலேருந்து விழுந்தது, அந்த பாட்டிலை எடுத்துட்டோம், அதுலேருந்து எப்படியோ தப்பி தவறி ஒரு பீஸ் இதில் விழுந்திருக்கும். எப்படி சொல்கிறாங்க பாருங்களேன். இது சப்போஸ் அது உள்ளே போச்சுன்னா அவர் என்ன ஆவார்? ஒன்றும் அதான் கண்ணாடி பீஸ் உள்ளே போனால் என்ன ஆகும்? அவ்வளோதான். அப்படி இதுக்கு அந்த சாப்பிட்டவர் சொல்கிறார், அந்த கும்பலில் இருக்கவர், சப்போஸ் இது முழுங்கியிருந்தோம்னா நாங்கள் எங்கள் உயிருக்கே ஆபத்தாச்சுன்னா அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, அதான் பார்த்துட்டோம் அப்படின்னு அதுக்கும் ஒரு நெக்லெட்டாக சொல்கிறாங்க. இது கம்ப்ளைண்ட் பண்ணோம் அப்படி இப்படின்றாங்க. தடுமாறுறாங்க ஜனங்க. கரெக்டாக நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த நம்பரை அப்படியே ஒவ்வொரு ஹோட்டலும் நல்லா பகிரங்கமாக போடணும். எதனா கம்ப்ளைண்ட்னா போடுங்கன்னு போட்டால் தான் இதெல்லாம் அடங்கும். இதுக்கு வந்து என்ன தெரியுங்களா, இந்த என்வி ஹோட்டலாம் அந்த புழு இருந்தது அது இருந்து இதுன்னு என்ன சொன்னால் உடனே இப்போ வந்து அந்த ஆஃபீஸர்ஸ்லாம் வராங்க, செக் பண்ணுறாங்க. கெட்டு போன இறைச்சி எட்நூறு கிலோ இருக்குது, ஆயிரம் கிலோ இருக்குது. அது போன வாரம் கூட போட்டாங்க எட்நூறு கிலோன்னு. இது எங்கெங்கே அவர் சர்வீஸ் அவர் மார்னிங்கே பண்ணிட்டார், எல்லா ஹோட்டலும் போயிடுச்சு அங்கேருந்து. அந்த அது வந்து பீஃபும், அது மாட்டுக்கறின்னு சொல்லுவாங்க. அதுதான் எட்நூறு கிலோ அவர் எல்லா ஹோட்டலும் அனுப்பிச்சிருக்காரு. எந்தெந்த ஹோட்டலில் அனுப்பிச்சாலும் அதுக்கப்புறம் சீஸ் பண்ணணும். அதனால் இது போகிறதுக்குள்ள அவன் எத்தனை பேர் அவர் போனோடனே அவர் ரெடி பண்ணி சமையல் பண்ணி எத்தனை பேர் எடுத்துன்னு போயிருக்காங்க, எத்தனை பேர் வீட்டுக்கு எடுத்துன்னு போனான், ஆஃபீஸ் எடுத்து, இது மாதிரிலாம் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் பார்க்கணுங்க. அதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. அது சாப்பிட்டு எதனா ஒன்று ஆச்சுன்னா என்ன பண்ணுறது? அப்புறம் இன்னும் சொல்லணுமே. ஆ அப்புறம் இன்னொன்று இடம் பாருங்கள், சிவகங்கைன்ற இடத்துல இப்போ நாய் கடிச்சி நம்ம பார்த்துருக்கோம். ஏன் நானே பார்த்துருக்கேன். எங்கள் டிபார்ட்மெண்ட்லேயே இந்த போஸ்ட் ஆஃபீஸ்லேயே ஒரு இடத்துல ஒரு லேடியை நாய் கடிச்சிட்டுன்னு ஒரு நாள் பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த அம்மா கவுண்டரில் ஒர்க் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது திடீர்னு பேசிகிட்டே இருந்தாங்க. சார் ஒரு நிமிஷம் இருந்தாங்க. சரி எங்கேயோ போகிறாங்கன்னு பார்த்தா விறுவிறுன்னு எழுந்து அந்த ஆஃபீஸ் கேட்டை திறந்து வெளியே அப்படி போயிட்டாங்க. அங்கே வெளியே வந்து அந்த பார்ட் ஒன் போஸ்ட் ஆஃபீஸ் அங்கே தான், அங்கே ஒரு சைக்கிள் பார்க்கிங் மாதிரி இருக்கும். அது உள்ளே போய் அந்த கேட்டை மூடிட்டாங்க. இன்னும் இந்த அம்மா ஏன் எங்கே போகிறாங்க அப்படின்னு நாங்கள் ஒன்றும் போய் பார்த்தா ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்குங்க. அப்படியே இந்த நாய் மாதிரி சவுண்டு கொடுத்தாங்க. அந்த சைக்கிள் ஸ்டாண்டை சுற்றி சுற்றி வந்தாங்க.
அதுக்கப்புறம் ரெண்டு நிமிஷம் கழிச்சு அது சரியாக போச்சு. கேட் திறந்து மறுபடியும் வந்து அவங்க சீட்டில் உக்காந்துட்டாங்க. எனக்கு அது பார்த்தோன்னே எனக்கு ஒரு ஷாக் ஆகிடுச்சு, என்னடா இதுன்ட்டு. நான் மெதுவாக கேட்டேன், மேடம் இப்போ என்ன ஆச்சு உங்களுக்கு அப்படின்னு. ஒன்றும் இல்லை சார், அந்த நாய் கடிச்சிடுது, கடிச்சி ஒரு ஆறு மாதம் ஆச்சு, எல்லா ட்ரீட்மெண்ட் தான் எடுத்துன்னு இருக்கேன், இருந்தாலும் அந்த சிம்டம் ஒன்று எனக்கு தெரியுதுன்றாங்க. அது தெரியும் போல் அவங்க அவங்க சொன்னாங்க, அந்த சிம்டம் வரும்போது தெரிஞ்சிடும். அந்த நேரத்தில் என்னால் நான் என்ன பண்ணுவேன், முன்னெல்லாம் ஆஃபீஸ்லேயே பண்ணுவேன், இப்போ அது தெரியும்னால நான் சைலண்ட்டாக போய் எங்கன்னா ஒரு இடத்துல போய் அந்த ரெண்டு நிமிஷம் அந்த சிம்டம் இருக்கும், அதுக்கப்புறம் சரியாக போயிடும், வீட்லேயும் இப்படி நடக்கும் அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதை நான் பார்த்துருக்கேன். இன்றைக்கி சிவகங்கையில் ஒருத்தர் குரங்கு கடிச்சிருக்கு அவரை, கடிச்சி எப்படியும் ஒன் மந்த் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். அது வந்து அவர் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. அவர் என்ன பண்ணிட்டார், இன்றைக்கி டிவியில் தான் போட்டது, அந்த வார்டு கேட் இருக்குது பாருங்கள், இரும்பு கேட்டு, அந்த கேட்டு மேலே ஏறினாருங்க. இந்த கம்பி கேட் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது மேலே ஏறிட்டு இறங்க மாட்டுறாரு. அவர் கூப்பிட்றாங்க, அந்த குரங்கு மாதிரியே சவுண்டு கொடுக்குறாரு, முகத்தெல்லாம் ஒரு மாதிரி குரங்கு சேஷ்டை மாதிரி வச்சுட்டு அங்கேருந்து சவுண்டு கொடுக்குறாரு. இது எல்லாம் அப்படி இப்படின்னு பிடிச்சி இழுக்கிறாங்க. அதில் ஒரு வார்ட் பாய் ஒருத்தர் ரொம்ப வேகமாக வந்துட்டு இவரை தைரியமாக பிடிச்சி, ஏன்னா எத்தனை பேர் அவங்க பேஷண்ட்டு பார்த்துருப்பாங்க, அந்த தைரியத்தில் கூப்பிட்டு இவரை கூப்பிட்டார் பாருங்கள். போட்டு அடி அடின்னு அடிச்சார். அவர் அடிச்சிட்டாரு, எட்டி உடச்சிட்டாரு, அது மாதிரி. அப்புறம் அவர் எல்லாம் ஒரு பத்து பேர் கண் எல்லாம் சேர்த்து பிடிச்சி அவர் ரெண்டு கையை காலை கயிறு போட்டு கட்டி, அப்போ கூட அவர் உருமுறாரு, மாட்டினா கடிச்சிட்டு வர போகுது அது மாதிரி முகமெல்லாம் அப்படியே அந்த மங்கி இது சேஷ்டை வருது. இது பார்த்து எனக்கே, நான் இப்போ தான் முதல்ல பார்க்குறேன், பயந்துட்டேன் நான். அதனால் நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணும் இதெல்லாம். ஏன்னா நம்ம வெளியே ஏதோ போகிறோம் வரோம், நாய்க்கடி இதெல்லாம் கொஞ்சம் பார்க்கணும். இப்போ இது புதுசாக இருக்குது, அதனால் இது பார்த்துட்டு நம்ம கொஞ்சம் ஷேர் பண்ணிடலாம். கொஞ்சம் சேஃபாக இருப்போம், கொஞ்சம் பொறுமையாக போவோம், எதுலேயும் அர்ஜென்ட் படாமல் நிம்மதியாக போவோம். பசி எடுக்கும்போது நல்ல ஹோட்டலாக பார்த்து சாப்பிடுவோம். கூடுமான வரை வெளியே சாப்பிட்றத தவிர்க்கணுங்க. இதெல்லாம் பார்த்தா பயமாக இருக்குது. இல்லைன்னா நம்பரை எழுதி ஹோட்டல் நம்பரு, அந்த ரிப் கம்ப்ளைண்ட் நம்பரு எல்லா ஹோட்டலையும் கட் அப்படியே பெரிய எழுத்தில் எழுதணுங்க. டக்குன்னு நம்மளுக்கு ஃபோன் பண்ணால் எடுக்கிற மாதிரி எழுதணும். அதை மாதிரி இருந்தால் தான் இவங்கெல்லாம் திருந்துவாங்க. இவங்களை வந்து கூப்பிட்டு என்ன சொல்கிறாங்க, அந்த பூரா இருந்தது எதுக்கு சொன்னது கூப்பிட்டு பத்தாயிரரூபா ஃபைன் போட்டாங்க. ஹோட்டலுக்கு அந்த பத்தாயிரரூவா அசால்ட்டாக கட்டுவாங்க. ஏன்னா ஒரு பத்து சாப்பாடு விற்றாலும் அவனுக்கு பத்தாயிரம் வந்துடும். ஒரு சாப்பாடே அவனுக்கு இப்போ பக்கெட் பிரியாணி போகிறான்னு வைங்களேன், ரெண்டாயிரரூவா ஆயிடுச்சு. அது ஒரு அஞ்சு பக்கெட் போனால் அவன் பத்தாயிரம் அவன் ஈஸியாக கட்டு போயிடுவான். அதனால் அந்த ஃபைனை கொஞ்சம் கூட்டணும், இல்லாட்டி வேறு யாருனா தண்டனை கொடுக்கணும். இது கொஞ்சம் சிவியராக பண்ணணும். கையில் க்ளவுஸ், நான் நிறைய ஹோட்டலில் பார்க்குறேன், க்ளவுஸ் எல்லாமே எடுக்கிறாங்க. யாருன்னா செக்கிங் வந்தால் சொல்லிடுறாங்க போல, அந்த டைமில் மட்டும் அப்படியே தலையில் அந்த கேப் போட்டுக்கிறாங்க அப்படின்னு. இதெல்லாம் கொஞ்சம் பார்க்கணும். ஓகே, ஏதோ சொல்லணும்னு சொல்லிட்டேன், பார்த்து செய்வோம். நம்மளும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருப்போம். ஓகே, பாய்.